வணக்கம் வணக்கம் உங்களோட பேரு தரமேஸ்வரி இன்னைக்கு உங்களோட பிறந்தநாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸா கிஃப்ட்டுகள் வந்திருக்கு சரியா எத்தனை நாள் பிறந்த நாள் கூட அறுபத்தி ஏழு சரி உட அறுபத்தி ஏழாவது பிறந்த நாளுக்கு யார் கிஃப்ட்டுகள் அனுப்பி இருப்பாங்க நீங்க எதிர்பார்க்கறீங்க யாரா இருக்கலாம் கனடால யார் இருக்காங்க தம்பிதான் மகன் அவர்ட்ட பேர் ஓகே பர் யார அனுப்பி മെറ്റൽസീറ്റിലുണ്ട ഓസ്ട്രേലിയലേ നിന്ന് ഓസ്ട്രേലിയയിലാ இருக்கാന่ะ അച്ഛാ നമ്മൾ അക്കാരമഹൽ അവനൊക്കെ ബിജി ബിജി ഓക്കേ വരി അവനെന്താ മകളേ മീരക്കേ റാട്ടി അണ്ട് ഓക്കേ വരിയ ഇങ്ങേ തേവള്ളിനാട് ആണ് சரி ഇങ്ങേ എന്ത് ബന്ധമുണ്ടയാറിക്കളാം ഇദ്ദേ നല്ല കോവൽരാജ് കോവൽരാജ് ആരാണോ നിങ്ങൾക്ക് തങ്കജി നമ തങ്കജി നമ ഇത്ര സഹോദരൻ இருக்கാനാണോ നിങ്ങൾക്ക്

சரி உங்களோட சகோதரங்களை ஒரு ஆக்கெல்லாம் சொல்லிட்டு வாங்க ஒரு கிஃப்டாக நாங்களும் தாரோம் அக்கா ஓகே உங்களுக்காக வந்த பரிசுகளை பார்ப்போம் சரியா உங்களுக்காக என்னென்ன வந்துருங்கன்னு சொல்லி ஓகே உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வந்துருக்கு சரியா அதையும் போய் வெப்பம் ஓகே அது மட்டும் இல்லை ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் பெரும்பாலும் யாரை எதிர்பார்க்குங்க யாராக இருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்குங்க வெளிநாட்டிலேருந்து அனுப்பி இருந்தால் யாராக இருக்கும் வெளிநாட்டில் இருந்து வந்தால் கனடா இன்னொரு மகன் இருக்கிறான் அக்கா மகன் தான்

காசு வந்துருக்கு சரி எடுங்க பாப்போம் அவ்ளோ வந்துருக்கு சரி சரி உங்களுக்காக பத்தாயிரம் ரூபாய் வந்துருக்கு சரியா உங்களுக்காக கேக்கும் பத்தாயிரம் ரூபாய் காசும் சொல்லி பாப்போமா

ஓகே என்னோடய தம்பி சார்பாகவும் அவனிய சப்ஸ்கிரிப்ட் சார்பாவும் இனிய பிறந்த நாள் நல்லா வந்துருக்கேன் ஓகே